ஆகவே நாம் ஒரு 6 முறை மகாமந்திரம் சொல்லுவோம். அந்த 6 முறை சொல்லும் போதும் நீங்கள் அனைவரும் தயவு செய்து இங்கே இருக்கின்ற பிள்ளைகள் உட்பட கண்களை மூடிக்கொள்ளுங்கள். சொல்லுகின்ற அந்த மகாமந்திரத்தை மட்டும் 6 முறை கேளுங்கள். உங்களுக்கு அது பெரிய ஒரு மாற்றத்தை, இதுவரை நீங்கள் அனுபவிக்காத அருட்பெரும் ஜோதி உடைய உண்மையை அது அறிவித்துவிடும். இது வள்ளல் பெருமானார் எனக்கு உணர்த்தியதால், அவர் அவ்வாறு செய்ய சொன்னதனால் நான் பல மாவட்டங்களுக்கு சென்று கொண்டு இந்த 6 முறை சொல்லுகின்றேன். அது சித்தி ஆகும். இது உண்மை. இதை நீங்க கேட்ட பிறகு உணர்வீங்க. அது உங்களுடைய ஆன்ம கதவுகளை திறந்து விடும். ஆகவே அது என்ன நன்மை செய்யும்னு நான் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள உங்களுக்கு விளங்கும். அது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க நன்மையை உண்டு பண்ணும். இந்த ஆன்மாவின் விளக்கம் பெற்ற உடனே எல்லா நன்மையும் உண்டு பண்ணும். அது சத்தியம். ஆகவே தயவு கூர்ந்து சிறியோர்கள் பெரியோர்கள் எல்லோரும் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். 6 முறை மகாமந்திரம் சொல்கின்றேன். குருவே திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு திருச்சிற்றம்பலம். நன்றி. அனைவரும் கண்களை திறந்து கொள்ளுங்கள். மிக்க மகிழ்ச்சி. எல்லாம் நலமும் உண்டாகும்.